அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காணொளி விசேஷமாக திருநெல்வேலி திருமணத்தில் நடந்த ஊழல்களை குறித்து மற்றும் தமிழக முதல்வருக்கும் திமுக கழகத்தில் உள்ள உயர்ந்த பதவியில் நிர்வாகிகளாக இருக்கிறவர்களுக்கும் இதை நான் வெளியிடுகிறேன். இதில் ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய காரியம், பிஷப் கால்டுவெல் அவர்கள் நம்முடைய தமிழகத்திற்காக தமிழுக்காக எவ்வளவோ சாதனைகள் செய்திருக்கிறார்கள். ஆகவே தமிழக அரசு முன் வந்து அவர் வசித்து வந்த, அதாவது திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை அருகில் உள்ள இடையங்குடியில அவர் வசித்து வந்த வீட்டை அரசு 1,07,00,000 ரூபாய் பணம் கொடுத்து அந்த வீட்டை சீரமைத்து அதை ஒரு நினைவு மண்டபமாக, நினைவு இல்லமாக அரசு செய்வதாக அறிவிப்பு கொடுத்து இதில் டெண்டர் விடப்பட்டு முதல் பார்ட், அதாவது 53 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். இதை யார் வாங்கியிருக்கிறார்கள்? அந்த சர்ச்சில் 2 டிசி இருக்காங்க. ஒருத்தர் ஜெயக்குமார் ஜெய்கர், இன்னொரு பால்ராஜ். இந்த ஜெய்கர் 3 பதவியில் இருக்கார். அந்த ஊருக்கு இடையங்குடிக்கு பிரசிடென்டா இருக்கிறார். அதே போல அவர் சர்ச்சில் ட்ரெஷராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த இடையங்குடி பள்ளிக்கூடத்துக்கு கரஸ்பாண்டாக இருக்கிறார். இந்த பால்ராஜ் அவர் டிசியா இருக்கிறார், பிளஸ் செக்ரட்டரி. இருவரும் இணைந்து திருநெல்வேலியில் இந்தியன் பேங்க்ல, டவுன்ல இருக்கிற இந்தியன் பேங்க் பிரான்ச்சில் அக்கௌண்ட் திறந்து இந்த அரசுடைய நிதி வந்து வந்து விழுகிறது. இதில் முதல் பகுதி 53 லட்சம் ரூபாய். இதை யாருக்கு கான்ட்ராக்டாக கொட்டேஷன் கொடுக்குறாங்க? அசோக் கன்ஸ்ட்ரக்ஷன். இது வந்து ஒரு யார் என்றால் கேபிகே கூட எப்பொழுதும் கூட இருக்கக்கூடிய ஏமங்குளம், அதாவது பரப்பாடி பக்கத்தில் ஏமங்குளத்தை சார்ந்த அசோக். இவர் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வைத்திருக்கிறது போல இதை வைத்து கொட்டேஷன் கொடுத்து இந்த ஒர்க்கை யார் செய்கிறா? இந்த இவருக்கு கேபிகே உடைய செல்வராஜுடைய சொந்த மருமகன், மகளை திருமணம் செய்த மருமகன் ஜோ, இவர் கான்ட்ராக்ட் ஒர்க்கை செய்கிறாங்க. இப்போ இதுல கூட்டாக சதி செய்து ஒரு பெரிய தொகையை கொள்ளையடித்து விட்டார்கள். 53 லட்சம் ரூபாய் முதல் முன்பணத்தை பெற்றுக்கொண்டு 59 லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் வேலை செய்து விட்டோம் என்று சொல்கிறார்கள். நீங்க பக்கத்தில் இந்த வீடியோ ஓடிட்டு இருக்கு, நீங்க பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு சீட்டிங் பாருங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், CSI Tirunelveli டயசிஸில் எவ்வளவோ கொள்ளையடித்துக் கொண்டிருக்கார் கேபிகே. இவரோடு கூட சகாக்கள் எல்லாரும் சேர்ந்து கொள்ளையடிக்கிறார். இதற்கு முழு உடந்தையா இருக்கிறது பர்னபாஸ். இப்பொழுது நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாருக்கு? பர்னபாஸ் மேல நடக்கும். ஏன்னா அவர் தான் மொத்தத்துக்கு சேர்மன், பிஷப். அவருக்கு கீழே தான் இவர்கள்லாம் செம்பு தூக்கியே இருக்கிறாங்க. ஆகவே இந்த பணத்தில் 59 லட்சம் ரூபாய் கேட்டு திரும்ப ஒரு பில் போட்டிருக்காங்க. உடனே அங்கே அரசு அதிகாரிலாம் போய் ஆய்வு செய்ய போனால் அங்கே எல்லாம் அந்தர கோலத்தில் இருக்குது. அதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க, ஓடு மாத்திரம் மாற்றிருக்காங்க, தளத்தெல்லாம் உடைச்சி போட்டிருக்கிறாங்க, ஒரு செடிகளை கூட பராமரிக்காம தண்ணீர் ஊற்றாம அதை வைத்திருக்கிறாங்க. உடனே இந்த அதிகாரிகள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, 59 லட்சம் ரூபாய்க்கு வேலை நடக்கல, இதில் 20 லட்சம் ரூபாய்க்கு தான் வேலை நடந்திருக்கு என்று அவர்கள் அடுத்த பேமெண்ட்டை கொடுக்காம நிறுத்திவிட்டார்கள். இப்பொழுது இந்த வீடு பாழாய் கிடக்கிறது. இது முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம். எப்படி ஆகிலும் இதற்கு மறு டெண்டர் கொடுத்து இன்னொரு நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யக்கூடிய ஒரு நபரை வைத்து இந்த வீட்டை புனரமைத்து இதை பொதுமக்கள் பார்வைக்கு நீங்கள் வைக்க வேண்டும் என்று மிகுந்த அன்போடு கேட்டு, அங்குள்ள பொருட்கள்லாம் பாருங்க, கரையான் பிடித்திருக்கிறது, சுவரில் கரையான் ஏறி கொண்டிருக்கிறது, அவங்க செல்ஃப் பாருங்க அவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அவலத்துக்குள்ள பிஷப் கால்டுவெலுடைய இல்லம் இருக்கிறது என்று எங்கள் மனம் வேதனை அடைகிறது. ஆகவே முதலமைச்சர் தயவு செய்து இதை கவனத்தில் எடுத்து இந்த கொள்ளையடித்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுங்க. அந்த ஜெய்கர் மீதும் மற்றபடி யார் அந்த அவர் பால்ராஜ் மீது நடவடிக்கை எடுங்க. அந்த KPK Selvaraj இவர் ADMK ஒன்றிய செயலாளர், அவருடைய மருமகனுக்கு தான் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் எவ்வளவு தப்பு நடக்குது. சபாநாயகராக இருக்கிறார் யார், அப்பாவு சார், அவரும் இதில் கவனம் எடுங்க. மாவட்ட செயலாளர் DMK மாவட்ட செயலாளர், புறநகர் மாவட்ட செயலாளர் இதை கவனத்தில் எடுங்க. ஏனென்றால் ஒரு திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு அவல நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கிறது. KPK Selvaraj ADMK ஒன்றிய செயலாளர், அவருடைய மருமகனுக்கு இந்த கான்ட்ராக்டை கொடுத்து கொள்ளையடித்து விட்டார்கள். மொத்தமே 20 லட்சம் ரூபாய்க்கு தான் வேலை நடந்திருக்கிறாங்க. இதை நான் 5 லட்சம் ரூபாய்க்கு 7 லட்சம் ரூபாய்க்கு செய்து முடிச்சிருவோம். இதெல்லாம் அந்த ஒரு ஓடை பிரித்து மாற்றுறதுக்கு 20 லட்சம் ரூபாய் ஆகாது. ஆனாலும் அரசாங்கம் அது 20 லட்சம் ரூபாய்க்கு வேலை நடந்திருக்கு என்று அவர்கள் எஸ்டிமேட் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் மீதமுள்ள தொகையை இவரிடம்
பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கால்டுவெல் பேராயர் வாழ்ந்த இல்லம் புனரமைப்பு பணிகள் நடைபெறுவதாக அரசு, தமிழக அரசு அநேக பணத்தை ஒதுக்கி இருந்திருக்கிறார்கள். ஆனாலும் வெறும் ஓடு மாற்றி வெள்ளையடிக்கப்பட்டதாக தெரிந்தது. புதிதாக இப்போது புனரமைக்கப்பட்ட இடத்தில் பாருங்கள், நீங்கள் கரையான் நன்றாக பாருங்கள், இப்படி வந்திருக்கு. இவங்க எந்த லட்சணத்தில் வேலை பார்த்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. தளம் வேலை பார்க்கல, எல்லாத்தையும் உடச்சி போட்டிருக்காங்க. இங்கே இருக்கிற இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பழங்கள் பழுக்க வைக்கக்கூடிய ஒரு மரப்பலகை. கடந்த முறை வரும்பொழுது இது மிக நனையாமல் அழகாக உள்ளே இருந்தது. அதை தூக்கி வெளியே போட்டு இப்படி கரையான் பிடிச்சி அது ஒன்றுக்கு ஆகாமல் ஆக்கிட்டாங்க. இப்போ இந்த கார்டனை வந்து யாரும் மெயின்டைன் பண்ணலை. நீங்கள் நல்லா பாருங்கள், தண்ணி ஊற்றி இந்த மரங்கள் பட்டு போச்சு, தேவதாரு. இன்னுமாக இந்த உள்ளே கிடக்கிற இடங்களை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மிக மோசமாக, அதாவது தளங்களை போடாமல் தளத்தை வேலை பார்க்கல. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒயிட் வாஷ் அடிச்சிருக்காங்க. கதவுகளை வேலை பார்க்கல. முதல்ல தளத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒயிட் வாஷ் அடிச்சிருந்தா கூட அந்த கரையான் ஏறாது. அவங்க பாருங்கள், கதவுகள் பழைய கதவுகள் எப்படி கிடக்குது, எப்படி இவங்க பேணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். தளம் எப்படி உடைக்கப்பட்டிருக்குது. இவங்க சும்மா வெள்ளை அடித்து மட்டும் வச்சுருக்காங்க. இதில் வெள்ளை அடித்த இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஜன்னல் இது இன்னும் இதுதான் இவங்க வேலை பார்த்த லட்சணம்.
தமிழக அரசு இவ்வளோ பணத்தை ஒதுக்கியும் இங்கே இருக்கிற கான்ட்ராக்டர் வந்து இந்த வேலைகளை எப்படி செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி இதை ஒயிட் வாஷ் அடிச்சிருக்காங்க. வெளியே மட்டும் யாரை மேக்கப் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. அதாவது இந்த செல்ஃபை பாருங்கள், இதை சரி பண்ணாமல் இதை ஒயிட் வாஷ் அடிச்சிருக்காங்க. அப்போ இது எதுக்கு பண்ணாங்கன்னு நமக்கு இன்னும் தெரியல. இந்த கதவை பாருங்கள், இங்கே உடஞ்சி கிடக்கு கண்ணாடியில எல்லாம். இந்த தளம் நீங்கள் இதை பார்த்தா மனசு கஷ்டப்படும், இருந்தாலும் காட்ட வேண்டியிருக்கு. நீங்கள் பார்த்துக்கோங்க. சுவர் மட்டும் வெளியே அடிச்சிருக்காங்க. எல்லா இடத்துலையும் கரையும் ஏறிக்கிட்டு இருக்குது. மேலே ஓடு போட்டிருக்காங்க, அதில் மாற்றம் இல்லை. மேலே வந்து ஓடுகளை இப்போ வரிசையில் மாற்றிட்டு ஓடு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இடங்களை பாருங்கள், ஒயிட் வாஷ் மட்டும் அடிச்சிருக்காங்க. அதுவும் பூசுனாங்களா இல்லை பழையதை அப்படியே அடிச்சிட்டாங்களான்னு தெரியல. தளத்தெல்லாம் சரி பண்ணலை. இவை எல்லாமே ஒயிட் வாஷ் அடித்த எல்லா இடம் எல்லாமே கரையான் பிடிக்க ஆரம்பிச்சிட்டு. நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த கீழே இருக்கிறது கரையான் தான். அதே போல் ஜன்னல்கள் எதுவுமே பண்ணலை. இவங்க தளத்தையும் இந்த ஜன்னல் இருக்கக்கூடிய இடம் கதவுகளை சரி பண்ணாமல் இவங்க பாருங்கள், அழகாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பெட்டி, அந்த காலத்தில் உள்ள பெட்டி. இதில் உள்ள சில டாக்குமெண்ட்டெல்லாம் கரையை மறித்து ஒரு மாதிரி கிடக்கு. எதற்காக இப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு தெரியல. மனசு கொஞ்சம் வேதனையாக இருக்குது. அவர் வாழ்ந்த இல்லம் புதுப்பிக்கப்படும் என்று சொல்லி முதலமைச்சரும் தமிழக அரசும் இவ்வளவு பெரிய முயற்சிகளை எடுத்து இவ்வளவு பணத்தை ஒதுக்கி சிறப்பாக செய்ய வேண்டும் என்று சொல்லி தமிழுக்கும் தமிழுக்காக தொண்டு செய்தவர்களுக்கும் அவர்கள் கடமைப்பட்டு செய்து வருகிறார்கள். ஆனால் அதையெல்லாம் நாங்கள் மதிக்க மாட்டோம் என்று சொல்லி கொடுத்த காசையும் வாங்கி ஆ போட்டுக்கிட்டு இப்படியாக வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இது கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக இப்படி தான் கிடக்கிறது. ஏற்கனவே இது குறித்து சமூக வலைத்தளங்களில் அநேக செய்திகள் வந்தது. ஆனாலும் இப்பொழுது மீண்டுமாக இப்படி ஒரு அநியாயத்தை பார்க்கும் பொழுது நாம் இதை என்ன சொல்வதென்று எங்களுக்கு தெரியவில்லை. இந்த கார்டனை அப்படின்னா கூட மெயின்டைன் பண்ணலை. இதை மெயின்டைன் பண்ணியிருக்கலாம், இதை மெயின்டைன் பண்ணல. நீங்கள் நல்லா பாருங்கள், சுவருக்கு மட்டும் வெள்ளை அடிச்சிருக்கு, மேலே ஓடு மாற்றிருக்காங்க. மற்றபடி கீழே எந்த ஒர்க்கும் பண்ணலை. இந்த கார்டனை மெயின்டைன் பண்ணாமல் போட்டாங்க. இனிமேல் இதே மாதிரி உருவாக்க முடியுமா அப்படின்னு நமக்கு தெரியல. இன்றைக்கி வந்தேன் தற்செயலாக, அதனால் ஒரு சின்ன ஆதங்கம். எனவே மீண்டும் இது குறித்து தமிழக அரசு இது குறித்து
பெனால்ட்டியோடு வட்டியோடு நீங்கள் வசூலித்து இன்னொருவருக்கு கான்ட்ராக்ட் கொடுத்து இந்த வீட்டை நேர்த்தியாக அழகாக முடித்து தர வேண்டும் என்று மிகுந்த அன்போடு எங்களுடைய மனவேதனையை உங்களிடம் சமர்ப்பிக்கிறோம். இந்த காணொளி வாயிலாக முதலமைச்சருக்கு இந்த காணொலி உளவுத்துறைகள் எஸ்பிசிஐடி எல்லாம் கொண்டு சேர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அரசு அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், செக்ரட்டரியேட்டில் உள்ள உயர் அதிகாரிகள் இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் எடுத்து எப்படியாகிலும் பிஷப் கால்டுவெல் இல்லத்தை புனரமைத்து அதை ரெனோவேட் பண்ணி அருமையாக பொதுமக்கள் பார்வைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று மறுபடியும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஊழல் செய்த நபர்கள் மீது அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்கும்படி அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக இது முதலமைச்சர் இதை செய்வார் என்று நான் எதிர்பார்க்கிறேன். முதலமைச்சருடைய மொபைலுக்கும் துணை முதல்வருடைய மொபைலுக்கும் kanimozhi மேடமுடைய மொபைலுக்கும் நான் இதை டைரக்டாக இந்த வீடியோவை நான் அனுப்புகிறேன். நீங்கள் பார்த்து உடனே நடவடிக்கை எடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல செய்திகள் சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.